பிச்சி போட்ட கோழி வறுவல் செய்யறதுக்கு ஒரு வாணலில் ஒரு அஞ்சு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். ஒரு பெரிய சைஸ் பல்லாரி வெங்காயம், ஒரு நூறு கிராம் சின்ன வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். ஒரு தக்காளி. வெங்காயம் நிறையா சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். சின்ன வெங்காயம்லாம் நீங்கள் வெறும் பல்லாரி கூட சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிடலாம். வதங்கின பிறகு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து நல்லா இதையும் வதக்கி விட்டுருங்க. அந்த பச்சை வாசம் போன பிறகு இதில் நம்ம இன்றைக்கி சிக்கன் பார்த்திங்கன்னா எனக்கு இதில் ஒரு முக்கால் கிலோ எடுத்திருக்கேன். ரொம்ப குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா இதை நீங்கள் இன்னும் இதை விட கூட கொத்து கொத்துக்கறி மாதிரி கூட நீங்கள் பிக்கலாம். அதை விட கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கணும், அவ்வளோதான். சிக்கன் நல்லா பொடியாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் கையால் பிச்சாலே ஈஸியாக பிச்சுட்டு வரும். கட் பண்ணும்போது உங்களுக்கு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதெல்லாம் வதக்குங்க. அதுக்கப்புறம் சிம்மில் தான் வச்சு இந்த இந்த ரெசிபி செய்யறது ஃபுல் அண்ட் ஃபுல் அடுப்பு சிம்மில் தான் வச்சு செய்யணும். வதக்கி விட்டுட்டு மஞ்சள் தூள் இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு நான் உப்பும் இதிலே சேர்த்துட்றேன். சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் இதை வதக்கிக்கலாம். மிளகாய்த்தூள் கொஞ்சம் லாஸ்ட்டாக நம்ம சேர்க்கலாம். நமக்கு சின்ன சின்ன பீஸுன்றதுனால சிக்கன் வந்து இதில் வதக்கிறதுலேயே வெந்துடும். கொஞ்சம் வதக்கி விட்டு சிம்மில் வச்சு மூடி போட்டு மூடி போட்டு வேக வைங்க. கருவேப்பிலை இதுக்கு நிறைய சேர்க்கணும். கருவேப்பிலை பிச்சு நல்லா நீங்கள் நல்லா இல்லைக்கா நல்லா பொடியாக கட் பண்ணி கூட சேர்க்கலாம். நீங்கள் உங்களுக்கு பிடிக்காதுனாக்கா ஒரு கொஞ்சம் பெரிய பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அந்த கருவேப்பிலை ஃப்ளேவர் வந்து ஃபுல்லாக அதை மூடி வச்சு நம்ம வேக வைக்கணும். பாருங்கள், இப்போ சிக்கன் வந்து முக்கால் பங்கு வெந்துருச்சுது. நான் ஒரு பத்து நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சேன். கருவேப்பிலை சேர்த்த பிறகு அந்த கருவேப்பிலையோட ஃப்ளேவர் ஃபுல்லாகவே அதில் இறங்கிடுச்சுது. இப்போ நம்ம நல்லா வெந்த பிறகு ஒரு முக்கால் பதம் வெந்த பிறகு காரம் தேவையான அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், குழம்பு மிளகாய்த்தூள் இதுக்கு சேர்க்காதீங்க, வெறும் மிளகாய்த்தூள் மட்டும் சேருங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் இதை மூடி போட்டு வேக வைங்க. ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சு நல்லா சிக்கன் வெந்துடும். இது கொஞ்சம் சீக்கிரமாகவே வேகும். தண்ணி நம்ம எதுவும் தே சேர்க்க தேவையில்லை. இல்லை உங்களுக்கு ரொம்ப வேகாத மாதிரி இருக்குது, சிக்கன் கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரினாக்கா கொஞ்சம் லைட் தண்ணி சேர்த்து வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்த பிறகு திரும்பவும் கருவேப்பிலை நிறைய பிச்சு போட்டு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர் தூள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பை இப்போ திறந்தே வேக வைங்க. இது வரைக்கும் வந்து மூடி வேக வைக்கணும். இப்போ நீங்கள் திறந்தே வேக வச்சு கொஞ்சம் நல்லா சுருள்ள நல்லா திரும்பி திருப்பி விட்டுனா செவந்து வந்துடும். நம்மளுடைய பிச்சி போட்ட சிக்கன் ரெடி ஆகிடும். ரொம்ப இது சப்பாத்திக்கு பார்த்திங்கனாக்கா சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், சைட் டிஷ்ஷாக சாப்பிட்லாம். சப்பாத்திக்குமே சைட் டிஷ் சாப்பிட சூப்பராக இருக்கும். இது ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும், டேஸ்டியாகவும் இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனல் பிடிச்ச என் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.